இப்போ பார்த்தோன்னா நம்ம முத்து வந்து சொல்கிறாங்க மனோஜ்கிட்ட, எப்படியாச்சும் உன் பொண்டாட்டியை கூட்டு வாடா, போனால் போது, நீ எல்லா வீட்லேயும் பிரச்சனை வரதான் செய்யும், அதுக்காக நம்ம தனியாக விட முடியுமா? இவன் ரோஹிணி எங்கே போயிருப்பாங்கன்னா அவளோட ஃப்ரெண்டு அங்கே தான் போயிருப்பாங்க, வேறு எங்கே அந்த வித்யா வீட்டுக்கு தான் போயிருப்பாங்க, நீ போய் கூட்டு வா அப்படின்றாங்க. நம்ம இங்கே மனோஜ் பார்த்தோம்னா மனசு கவலையில் இருக்குது, அம்மா கூட்டு போனால் திட்டுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரோ இங்கே மனோஜ் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு பயங்கரமாக வராங்க. இதை பார்த்துட்டு யாருன்னு அந்த போலீஸ் அவர் அவர் தான் என்னது அந்த டிராஃபிக் போலீஸ் தான் பார்த்து இது பண்ணுறாங்க. இந்த விஷயம் வீட்டுக்கு எல்லாத்துக்கும் தெரியுது. வீட்டுக்கு வந்தோடனே மனோஜை பார்த்துட்டு, என்ன மனோஜ் தேவையில்லாத காரியம் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாரு. நம்ம அண்ணாமலை சொல்கிறாரு, முத்துனாலேயே இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அவன் அந்த குடி பழக்கத்தினால நீ இந்த மாதிரி பண்ணுறியா அப்படின்மே, எல்லாத்துக்கும் காரணம் இவ்வளோ தான், நம்ம என்னதான் இருந்திருந்தாலும் நம்ம ரோஹிணியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் என்ன சொல்கிறாங்கன்னா விஜயாட்ட சொல்கிறாங்க. விஜயா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் அவள் பண்ண காரியத்துக்கு இது வேறையா அப்படின்மே. அதுக்கடுத்து இல்லை இல்லை நம்ம வீட்டு மருமக இப்படி போய் இருந்துச்சுன்னா தப்பு தான், நம்ம எப்படினாலும் வீட்டுக்குள்ளே ஏற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாங்க. செம்ம டென்ஷன் ஆகிறாங்க விஜயா.